இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் மிளகாய் பஜ்ஜி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பொதுவாக மிளகாய் பஜ்ஜி அப்படின்னா பஜ்ஜி மாவில் மிளகாயை தோய்ச்சி எடுத்து போடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் இப்போ நான் சொல்லியிருக்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன்று வந்து இப்போ நான் ஸ்டஃபிங் காட்டின மாதிரியும், இன்னொன்று வந்து இந்த மாதிரி ப்ளெயினாகவும் சாப்பிடலாம், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு மெத்தடுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மிளகாய் பஜ்ஜியை உப்பு பச்சை வெங்காயம் போட்டு கலந்த அந்த வெங்காயத்தை தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், சட்னிக்கு பதிலாக அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த பஜ்ஜி செய்கிறதுக்காக மிளகாய் வாங்கியிருக்கேங்க. பஜ்ஜி மிளகாய்னு கடையில் விற்கும், அது வாங்கிக்கோங்க. யூஎஸ்ஏல இந்த மாதிரி கிடைக்கும், அப்படி இல்லைன்னா பனானா பெப்பர்னு கிடைக்கும். அது இல்லாத பட்சத்தில் நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளிர் நிறமாக பஜ்ஜி மிளகாய் இருக்கும். ஆனால் பச்சை மிளகாயில் செய்ய முடியாது, பஜ்ஜி மிளகாயில் செய்கிறப்ப தான் நல்லாயிருக்கும். நான் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வாங்கியிருக்கிறேன். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே இருக்கிற விதைகளெல்லாம் எடுக்க போகிறோம். விதையோடு நம்ம பஜ்ஜி செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப காரமாக இருக்கும், சில பேர்த்துக்கு அது ஒத்துக்காது. அதனால் கத்தியால் அந்த ஒரு பக்கம் நல்லா நீளமாக இந்த மாதிரி நறுக்கிட்டு உள்ளே இருக்கிற விதையெல்லாம் தட்டி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பார்த்திங்கன்னா அந்த ஸ்பூனோட பின்பகுதியோ இல்லை முன்னாடியோ லைட்டாக இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக எடுக்க வந்துடும். இந்த மிளகாய் இருக்கிறப்ப தான் உங்களுக்கு மிளகாய் பஜ்ஜியோட காரம் அதிகமாக இருக்கும். விதையை எடுத்துட்டிங்கன்னா அந்த அளவுக்கு காரம் இருக்காது, அந்த மிளகாயோட வாசனையும் அந்த டேஸ்ட்டும் தான் இருக்கும். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா மிளகாயிலேருந்துமே விதையை வந்து எடுத்துடலாம். சில மிளகாய் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தட்டுனாலே உங்களுக்கு உதிர்ந்துடும். அதாவது கொஞ்சம் முத்துன விதையாக இருந்தால், இளங்காயாக இருந்தால் லைட்டாக கீறி விட்டு தேய்ச்சி எடுத்தால் தாங்க வரும். இப்போ எல்லா மிளகாயிலையும் விதையை எடுத்து வச்சுட்டேங்க. அடுத்ததாக உள்ளே வந்து நம்ம ஸ்டஃபிங்க்கு ஒரு பொடி தடவணும். அதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் கொத்தமல்லி தூள் இருக்குது பார்த்தீங்களா, ஃப்ரெஷ்ஷாக பொடிச்சுக்கோங்க. விதையிலேருந்து தனியாக அரைச்ச கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தான் சேர்த்துருக்குறேன், அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த கலந்த பொடியை வந்து நம்ம ஏற்கனவே நறுக்கி எடுத்து வச்சுருக்கணும் பார்த்தீங்களா மிளகாயில், அதை உள்பக்கமாக நம்ம தடவி விட போகிறோம். இந்த வாசனையும் சரி அந்த உப்பு உள்ளே இருக்கிறப்ப அந்த பஜ்ஜி வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், அந்த மிளகாய் வந்து பிளெயினாக இல்லாமல். இப்போ இதே மாதிரி எல்லா மிளகாயிலையுமே இந்த மாதிரி உள்ள அந்த மசாலாவை தடவி விட்டுருங்க. இப்போ எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ பஜ்ஜி மாவு எப்படி ரெடி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த பஜ்ஜி மாவு ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரத்தில் மெஷரிங் கப்பு வச்சுருந்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு கப்பு தலை கூச்ச மாதிரி ஒரு கப்பு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு நூற்றி இருபது கிராம் அளவுக்கு கடலை மாவு இருக்கும். இப்போ இதில் எடுத்த கப்லேயே கால் கப்பு, அப்படி இல்லைன்னா கால் கப் மெஷர்மெண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் ஒரு கப்பு அரிசி மாவு, நல்லா நைஸாக இருக்கிற அரிசி மாவாக சேர்த்துக்கோங்க.
கூடவே இதில் காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய்த்தூள் நான் முக்கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு முக்கால் டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் வரைக்கும் நீங்கள் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஓமத்தை போட்டுட்டு கையால் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு சேர்க்கணும். ரொம்ப பொடியாகவும் சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் வந்து அப்படியே முழுசாக சேர்த்தாலும் அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு அந்த பஜ்ஜி மாவில் கிடைக்காது. இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. இது போடுறப்ப உங்களுக்கு டைஜஷன் இஷ்யூ எதுவும் இல்லாமல் இருக்கும். ஓமம் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் வந்து ஆப்பச்சோடா, அதாவது பேக்கிங் சோடான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு, ஒன் எயித் இல்லாமல் ஒன் சிக்ஸ்டீன்னு ஒரு ஸ்பூன் இருக்கும், அதில் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த அளவுக்கு கலந்ததுக்கு அப்புறமா ஒரு கப்பு மெஷர்மெண்ட்டு கப்பு இருக்குது பார்த்தீங்களா, கடலை மாவு எடுத்த கப்பு, அந்த கப்பில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. தண்ணி அவ்வளோதாங்க தேவைப்படும், எக்ஸ்ட்ரா எதுவும் தேவைப்படாது. இந்த மிளகாய் பஜ்ஜியை பொறுத்த வரைக்கும் மிளகாய் பஜ்ஜி மாவு மேலே இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த மிளகால ஒட்டாது, நம்ம வந்து பொரிக்கிறப்ப அது தனியாக வந்துடும். இப்போ இது ஈஸியாக டிப் பண்ணி போடணும் அப்படிங்கிறதுக்காக உங்கள் மிளகாய் எந்த சைஸில் இருக்கிறோ அதுக்கேற்ற மாதிரி வீட்டில் டம்ளரோ இல்லை நீங்கள் லோட்டான்னு சொல்லுவோம் இல்லையா தண்ணி குடிக்கிறதுக்கு, அதில் கூட இந்த மாவை வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த பஜ்ஜி மாவில் ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த மிளகாயை வந்து தோச்சு எடுத்து போட்டுடலாங்க. இப்போ இதை வந்து நம்ம பிளெயினாக அப்படியே எடுத்து போட்டோம் அப்படின்னா உள்ளே வந்து உங்களுக்கு அந்த மிளகாய் வந்து வேகாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த டம்ளரோட சைடாக்கில் நம்ம மாவை லைட்டாக எடுத்து விட்டுட்டீங்க அப்படின்னா எண்ணெயில் பொரிக்கிறப்ப அது நல்லா உள்ள மிளகாயும் உங்களுக்கு வெந்து வரும். இப்போ இந்த பஜ்ஜி பொரிக்கிறதுக்கு ஏற்கனவே எண்ணெயை கொஞ்சம் வடை சட்டி பெரிய சட்டியாக எடுத்துட்டிங்கன்னா மிளகாய் பஜ்ஜி பொரியறதுக்கு வசதியாக இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா ஓரளவு மீடியமாக காஞ்சிருக்கணும். அதிக தீயில எண்ணெயை காய வைக்காதீங்க. நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து இப்போ பஜ்ஜியை உள்ளே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சட்டி எத்தனை கொள்ளுதோ அதுக்கேற்ற அளவுக்கு போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு போட்டதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் தான் இந்த பஜ்ஜி வேகணும். அதிக தீயில வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு மேல் மாவு சட்டுன்னு செவந்துரும், உள்ள மிளகா பச்சையாகவே இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சிங்க அப்படின்னா அந்த ஓரம் விளிம்பு நம்ம எடுத்து விட்டோம் பார்த்தீங்களா, அந்த சைடு எண்ணெயில் அந்த மிளகாயும் வெந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பச்சை மிளகாய் சாப்பிட்ற அளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட் வந்து இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செவந்து ஓரளவு வெந்துருச்சு. இந்த அளவுக்கு இருக்கிறப்ப நம்ம எடுத்துடலாம்.
திரும்பவும் சொல்கிறேன், மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வைங்கங்க. அதிக தீயில வேக வச்சிங்கன்னா உள்ளே வந்து வேகாது. இப்போ எடுத்தோன்னே ப தொட்டு பார்த்திங்கன்னா லைட்டாக ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து தொட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக உங்களுக்கு மேலே பஜ்ஜி இருக்கும். இந்த பஜ்ஜியை நீங்கள் ப்ளெயினாகவும் சாப்பிட்லாம், ஏற்கனவே சொன்ன மாதிரி. அப்படி இல்லைன்னா நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த விளிம்பு உள்ளே ஓப்பனில் இருக்கும், அதில் பெரிய வெங்காயத்தை கொஞ்சமாக உப்பு போட்டு ஃபஸ்ட்டு பெரட்டிடுங்க. அது லைட்டாக வந்து தண்ணி விட்ட மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த வெங்காயத்தை உள்ள ஸ்டஃபிங் உங்களுக்கு எவ்வளோ வெங்காயம் வேணுமோ வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறமா மேலே சாட் மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அதை மேலாக்கில் இந்த மாதிரி தூவி விட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள். இந்த பஜ்ஜிக்கு சட்னி எதுவுமே தேவைப்படாது. இதை அப்படியே சாப்பிட்டாலே டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மிளகாயோட காரம் உங்களுக்கு தெரியாது, பஜ்ஜியோட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த மிளகாய் பஜ்ஜியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.